கர்த்தர் ஒரு மனிதனை உயர்த்துகிறார், கர்த்தர் ஒரு மனிதனை தாழ்வில் தூக்கி எடுக்கிறார். இவைகளெல்லாம் வேதாகமம் கூறுகிற உண்மைகள் தான். ஆனால் இவ்விதமான செயல்பாடுகளை செய்வதற்கு ஆண்டவர் ஒரு முறையே பைபிளில் வைத்திருக்கிறார். நாம சரியான சத்தியத்தை உலகத்துக்கு போதிக்கவும் செய்யணும். அதே நேரத்தில் ஊழிய காலத்தில் இருக்கும் பொழுது எந்தெந்த விதமாக சிலர் பிரசங்கம் பண்ணுகிறார்கள் என்பதை கவனிக்கவும் வேண்டும். என்ற அது தொடர்பான சில விழிப்புணர்வுகள் நமக்கு அவசியம். இன்று ஒரு ஆசீர்வாதமான வசனத்தை வாசித்து விட்டு
பிள்ளைகள் வாழ்க்கைப்படாமல் அப்படியே கண்ணீரோடு இருக்கிறாங்கன்னா, உங்க வீட்டுல இருந்து அழுது கண்ணீர் குடித்துக் கொண்டிருக்கிற, வடித்துக் கொண்டிருக்கிற, வாழாமல் இருக்கிற உங்கள் பிள்ளைகளை கர்த்தர் இன்றைக்கு வாழ வைக்கிற நாள்.
இன்று உங்களுக்கு இந்த எல்லா பிரச்சனையும் விடுதலை கிடைத்து நீங்கள் எதிர்பார்க்கிற ஆசீர்வாதத்தை கர்த்தர் தருகிறார், அவர் தருகிறேன்னு சொல்லுகிறார் அப்படின்னு ஒரு போதகர் சொன்னா
இன்றைக்கு இந்த மங்களவார்த்தை கேட்டிருக்கும் பொழுது ஆண்டவர் அவர்களோடு பேசுவார். காரியம் மாறுதலாய் முடியும். அவர்கள் வீட்டுக்கு திரும்பி வருவார்கள்.
சத்தியம் என்ன சொல்லுகிறது? எதையும் சொல்லாதபடிக்கு இன்றைக்கு உங்களுடைய எல்லா பிரச்சனையும் தீர்ந்ததுன்னு சொன்னால் இது ஒரு கிளிஜோசிய தன்மையானது.
இன்றைக்கு உங்க பிள்ளைகளுக்கு வாழ்வுக்குரிய ஆசீர்வாதங்களை இன்னைக்கு காலையிலேயே ஆண்டவர் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவதற்காக
நீங்கள் வீட்டுக்கு போங்க, everything will be all right. இது சொன்னால் என்ன? இது கிறிஸ்தவ போதனையா? இது கிறிஸ்தவ போதனை வேலையா? இல்லை இது வந்து ஒரு குறி சொல்கிற வேலையா? இது தீர்க்க தரிசனமா இல்லை குறி சொல்கிறதா?
என்னை அபிஷேகம் பண்ணி இந்த மங்கள வார்த்தையை சொல்ல சொல்லியிருக்கிறார்.
இப்போ டிவிலெல்லாம் வந்து நல்லா கெட்டவங்க சொல்கிறாங்க, யாருடைய மாரல் லைஃப்பை பற்றி பேச மாட்டாங்க. நாம் போதனை வேலை செய்தால் ஜோசியர் வேலை பண்ணலை, கர்த்தருடைய வார்த்தைகளை, வசனங்களை, ஆலோசனைகளை போதிக்கிறதுக்கு தான் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த மாதிரியே செஞ்சால் இப்படி தான் அடுத்த சந்ததியும் உருவாகும். கர்த்தர் ஜனங்களை ஆசீர்வதிக்கிறார். கர்த்தர் ஜனங்களுடைய பிரச்சனைகளிலிருந்து விடுதலை அடைவதற்கு அவர் வழி ஏற்படுத்துகிறார். கர்த்தர் ஒரு மனிதனை உயர்த்துகிறார். கர்த்தர் ஒரு மனிதனை தாழ்வில் தூக்கி எடுக்கிறார். இவைகளெல்லாம் வேதாகமம் கூறுகிற உண்மைகள் தான். ஆனால் இவ்விதமான செயல்பாடுகளை செய்வதற்கு ஆண்டவர் ஒரு முறையே பைபிளில் வைத்திருக்கிறார். யார் பிரச்சனையிலிருந்து விடுதலை அடைய முடியும்? யார் வந்து வாழ்க்கையில் முன்னோக்கி செல்ல முடியும்? யார் வந்து பலவிதமான கஷ்டங்களில் சிக்கிக்கொண்டு அதிலிருந்து வெளியே வந்து ஆசீர்வாதம் வாழ முடியும்? அதற்கு என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் வேதாகமத்தில் ஒரு முறை இருக்கிறது. ஒரு போதகர் என்று சொன்னால் இந்த முறையை உலகத்துக்கு போதிக்கணும். உங்களுக்கு பிரச்சனை, உங்களுக்கு கஷ்டம், உங்களுக்கு நெருக்கடி, உங்களுக்கு கண்ணீர், உங்களுக்கு கவலை, உங்களுக்கு பலவிதமான நெருக்கடிகள் என்றெல்லாம் இருக்கின்ற பொழுது இது தொடர்பான பிரச்சனைகளிலிருந்து வெளியே வருவதற்கும் நீங்கள் ஆசீர்வாதமாக வாழ்வதற்கும் தேவன் வேதாகமத்தில் என்ன ஆலோசனை கொடுத்திருக்கிறார், இது தொடர்பாக என்ன திட்டத்தை உருவாக்கி அதை அறிவித்திருக்கிறார்னு போதகர் சொல்ல வேண்டும்.
அதற்கு பதிலாக ஒரு போதகர் மேடையில் தோன்றியோ, இல்லை என்றால் யூடியூப் போன்ற, ஃபேஸ்புக் போன்ற, டிவி போன்ற சமூக ஊடகங்கள் வழியாக தோன்றி இன்று ஒரு ஆசீர்வாதமான வசனத்தை வாசித்து விட்டு, இன்று நீங்கள் கவலையில் இருக்கிறீர்களா, கண்ணீரில் இருக்கிறீர்களா, பிரச்சனைகளில் இருக்கிறீர்களா, இல்லை என்றால் உங்களுக்கு குடும்பத்தில் இந்தந்த பிரச்சனை இருக்கிறதா, சொத்து பிரச்சனை இருக்கிறதா, இல்லை என்றால் சரீர பிரச்சனை இருக்கிறதா, இல்லை உங்கள் பிள்ளைகளுக்கு கல்யாணம் ஆகாமல் இருக்குதா, இல்லைன்னா கல்யாணமாகி போன பிள்ளைகள் வந்து வாழ்வடையாமல் இருக்கிறாங்களா, குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறாங்களா, இல்லை உங்களுக்கு வேலை கிடைக்கலையா, இல்லைன்னா வெளிநாட்டு வாய்ப்பு கிடைக்கலையா, இந்த மாதிரி மக்களுடைய நிறைய பிரச்சனைகளை சொல்லி இப்பொழுது கர்த்தர் சொல்லுகிறார், இன்று உங்களுக்கு இந்த எல்லா பிரச்சனையும் விடுதலை கிடைத்து நீங்கள் எதிர்பார்க்கிற ஆசீர்வாதத்தை கர்த்தர் தருகிறார், அவர் தருகிறேன்னு சொல்லுகிறார் அப்படின்னு ஒரு போதகர் சொன்னால் ஒரு கேள்வி எழுகிறது, இவர் ஒரு கிறிஸ்தவ போதகரா, இல்லை என்றால் ஒரு கிறிஸ்தவ ஜோசியரா? ஏன்னா அந்த டிவிலெல்லாம் நீங்கள் சில நேரம் பார்த்துருக்கலாம், ஒவ்வொரு நாள் சம்பந்தமான இன்றைக்கு இந்த நாள் எப்படி இருக்கும், எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு, மிதுன ராசிக்காரர்களுக்கு, கன்னி ராசிக்காரர்களுக்கு, ரிஷப ராசிக்காரர்களுக்கு, இந்த மாதிரி ராசிக்காரர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும், வேலை எப்படி இருக்கும், தொழில் எப்படி இருக்கும், குடும்பம் எப்படி இருக்கும், உறவு இருக்கும், கொடுக்கல் வாங்கல் எப்படி இருக்கும், விற்பனை செயல்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது அவங்களே கூட பார்த்தீங்கன்னா ஒரு எல்லாருக்கும் இந்த நாள் நல்ல நாள் சொல்ல மாட்டாங்க. இந்தந்த ராசிக்காரங்களுக்கு இது நல்லா இருக்கும், அப்படி நல்லா இல்லாதவங்க இந்தந்த தோஷ பரிக பரிகாரம் பண்ணணும், அது பண்ணு, இது பண்ண சொல்லுவாங்க. ஒவ்வொரு நாளும் இந்த டிவிலலாம் சிலர் தோன்றி என்ன பண்ணுவாங்கன்னா, இது நல்ல நாள், இது கெட்ட நாள் சொல்லுவாங்க. அது ஒரு பக்கம் இருக்குது. இப்போது கிறிஸ்தவ போதகர்னா என்னன்னா, மனித வாழ்வின் பிரச்சனைகளுக்கு தீர்வாக ஆண்டவர் என்ன திட்டத்தை கொண்டு வந்து அதை எப்படி வேதத்தில் அறிவித்திருக்காருன்னு அதை சொல்லி கொடுக்கணும். அதை சொல்லி கொடுக்காம இந்த யூடியூப் பார்க்க வந்தவங்களுக்கு, இந்த டிவி பார்க்க வந்தவங்களுக்கு, இந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டவங்களுக்கு இன்றைக்கு க எல்லா பிரச்சனையும் கர்த்தர் விடுதலை கொடுக்கிறார் அப்படி பிரசங்கம் பண்ணால் இது ஒரு ஜோசியருடைய வேலை இல்லை, இது ஒரு குளி கிளி ஜோசியருடைய வேலை இல்லை, இது ஒரு குறிசலுடைய வேலை. ஏன்னா பிரச்சனைகள் தீர்வதற்கு காட்டின வழி என்ன, பாடுகள் நீங்கள் ஒரு காட்டின வழி என்ன, வியாதி நீங்கள் ஒரு காட்டின வழி என்ன, இல்லை என்றால் வியாபாரத்தில் முன்னேற்றம் இல்லை, வேலை சரியாக இல்லை, குடும்ப உறவு சரியாக இல்லை, கல்யாணம் ஆகலை, கல்யாணம் ஆகினாலும் வாழ்க்கை அமையலை, குழந்தை குட்டி இல்லை, இந்த மாதிரி சூழல் இருந்தால் இதற்கு என்ன வழி? அதை சொல்லாதபடிக்கு இன்று கர்த்தர் சொல்லுகிறார், இன்று உங்களுடைய எல்லா பிரச்சனையும் நீங்கிறது. யூடியூப்பில் வந்து சில நேரங்களில் அதாவது நாம் சரியான சத்தியத்தை உலகத்துக்கு போதிக்கவும் செய்யணும். அதே நேரத்தில் ஊழிய காலத்தில் இருக்கும் பொழுது எந்தெந்த விதமாக சிலர் பிரசங்கம் பண்ணுகிறார்கள் என்பதை கவனிக்கவும் வேண்டும். ஏன்னா அது தொடர்பான சில விழிப்புணர்வுகள் நமக்கு அவசியம். இப்போது காட்ஸ் லவ் மினிஸ்ட்ரிஸ் அப்படின்னு ஒரு ஊழியத்தினுடைய ஒரு ஸ்தாபகர் அவர் பார்த்தீங்கன்னா, அவர் ஒவ்வொரு நாளும் மங்கள வார்த்தை அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறார். நல்லது. ஆனால் இவருடைய ஒவ்வொரு நிகழ்ச்சியும் கவனித்து பார்த்தீங்கன்னா, இவர் செய்கிற பொதுவான ஒரு அவருடைய பேச்சு போதனை முறை எப்படின்னா, அதாவது மக்களுடைய பிரச்சனைகளை சொல்லுகிறார். இந்தந்த பிரச்சனை, இந்தந்த பிரச்சனை, மனித வாழ்வில் எந்தெந்த பிரச்சனை இருக்கோ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பிரச்சனை சொல்லி அத்தனை பிரச்சனைகளை சொல்லிவிட்டு இன்று கர்த்தர் உங்களை இதெல்லாம் வந்து விடுவிக்கிறார் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார்.
இன்றைக்கு இந்த மங்கள வார்த்தை கேட்டு இருக்கும் பொழுது ஆண்டவர்களோடு பேசுவார், காரியம் மாறுதலாய் முடியும், அவர்கள் வீட்டுக்கு திரும்பி வருவார்கள். பிள்ளைகள் வாழ்க்கைப்படாமல் அப்படியே கண்ணீரோடு இருக்கிறாங்கன்னா, உங்க வீட்டுல இருந்து அழுது கண்ணீர் குடித்துக் கொண்டிருக்கிற, வடித்துக் கொண்டிருக்கிற, வாழாமல் இருக்கிற உங்கள் பிள்ளைகளை கர்த்தர் இன்றைக்கு வாழ வைக்கிற நாள்.
இன்றைக்கு பதினேழாம் தேதி ஜனவரி மாதம். இன்றைக்கு காலையில் தான் நினைக்கிறேன் ஒரு நிகழ்ச்சியை பார்த்தேன். அவர் பேசுகிறார். அதாவது கல்யாணம் ஆகாத நிலைமையில் இருக்கிறவங்க, கல்யாணம் ஆகியும் வாழ்க்கை அமையாத நிலையிலும் இருக்கிறவங்க, இந்த மாதிரி பல பிரச்சனை சொல்லி இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார் இது எல்லாம் கரெக்ட் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பிரச்சனை சொல்லி யார் யாருக்கு என்னென்ன சங்கட்டமோ, யாருக்கு என்னென்ன பிரச்சனையோ வருத்தமோ எல்லாம் இன்றைக்கு தீர்கிறது அப்படி சொல்லிட்டு என்ன சொல்கிறார், கர்த்தருடைய அபிஷேகம் எனக்கு இதுக்காக விசேஷமாக கொடுக்கப்பட்டு நான் விசேஷமாக உங்களுக்கு இதை அறிவிக்கிறேன். ஆனால் எந்த வேற வழிகளும் சொல்லலை.
இன்றைக்கு உங்க பிள்ளைகளுக்கு வாழ்வுக்குரிய ஆசீர்வாதங்களை இன்னைக்கு காலையிலேயே ஆண்டவர் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவதற்காக என்னை அபிஷேகம் பண்ணி இந்த மங்கள வார்த்தையை சொல்ல சொல்லி இருக்கிறார். இனி என் பிள்ளைகள் எப்சிபா என்று நான் அவர்கள் மேல ரொம்ப பிரியமா இருக்கிறேன், எனவே அவர்கள் இனி வாழ்க்கைப்படுவார்கள்.
இந்த மாதிரி கஷ்டத்தில் இருக்கிறவங்க, பிரச்சனை இருக்கிறவங்க அதிலிருந்து வெளியே வருவது தொடர்பாக வேதாகமம் என்ன சொல்லுகிறது, சத்தியம் என்ன சொல்லுகிறது, எதையும் சொல்லாதபடிக்கு இன்றைக்கு உங்களுடைய எல்லா பிரச்சனையும் தீர்ந்ததுன்னு சொன்னால் இது ஒரு கிளிஜோசிய தன்மையானது, இது குறி சொல்லுகிற தன்மையானது. கர்த்தர் இன்றைக்கு வந்து எல்லா பிரச்சனையும் தீர்ந்து விட்டது சொல்ல வேண்டும் என்றால், நேற்றைக்கு வரையிலும் இவருடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணாமல் இருந்ததுடைய காரணங்கள் என்னென்னா, நேற்றைக்கு வரையிலும் அவங்க இந்த நிகழ்ச்சியை பார்க்கல போல இருக்கு. இவரை பொறுத்த வரைக்கும் இவருடைய யூடியூப் நிகழ்ச்சியை பார்க்க வந்துட்டாங்கன்னா அன்றைக்கு தான் கர்த்தர் அவர்களுடைய வாழ்வில் செயல்படுகிற நாள். இன்றைக்கு அந்த நாள் அவருடைய அவருடைய கர்த்தர் என்ன பண்ணுவான்னா, இன்றைக்கு எந்தெந்த பிரச்சனை மக்கள் வந்திருக்கிறாங்களோ அத்தனை பிரச்சனையும் தீர்ந்து போகும். ஒரு கூட்டம் மக்கள் ஒரு தெருவில் நின்றுட்டு இருக்கிறாங்க, பலவிதமான மக்கள் கூட்டம். அவங்ககிட்ட போயிட்டு கர்த்தர் சொல்லுகிறார், இன்றைக்கோடு உங்களுடைய கஷ்டம், உங்களுடைய பிரச்சனை, உங்களுடைய வருத்தம், உங்களுடைய நெருக்கடி, உங்களுடைய துன்பம், உங்களுடைய பொருளாதார பிரச்சனை, உங்களுடைய கடன் பிரச்சனை, உங்களுடைய குடும்ப பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, வேலையில்லா பிரச்சனை எல்லாம் தீர்கிறது கர்த்தர் சொல்லுகிறான்னு சொன்னால், இது எந்த அளவிற்கு வேத அடிப்படையானது? எந்த ஒரு மக்களுக்கு ஆசீர்வாத செய்தியை கொடுத்தா வேத அடிப்படைன்னு ஒன்று இருக்குது. அப்போ வேத அடிப்படை என்ன? ஒரு மனுஷன் பலவிதமான கஷ்டங்கள் துன்பங்கள் இருக்கும் பொழுது சில நேரங்களில் அந்த மனிதனுடைய துன்பங்களுக்கு காரணம் அந்த மனிதனுடைய வாழ்க்கை முறையாக இருக்கும். இல்லைன்னா அந்த மனிதன் இன்னும் பாவத்திலிருந்து விடுதலை அடையாமல் இருக்கலாம். இல்லைன்னா ஆண்டவரோடு அவனுக்கு ஒரு நெருங்கின தொடர்பு இல்லாமல் இருக்கலாம்.
இல்லைன்னா இன்னும் ஆண்டவருடைய பல காரியங்களை கற்றுக்கொண்டு அந்த வழிகள் வராமல் இருக்கலாம். இப்படிப்பட்ட காரணங்கள் இருக்கும். அப்போ இந்த காரணங்களை சொல்லி கர்த்தரை ஏற்றுக்கொண்டு, இல்லைன்னா கர்த்தருக்கு முழுமையாக தன்னை அர்ப்பணித்து அந்த கர்த்தருடைய வார்த்தையின்படி வாழ ஒப்பு கொடுத்து அதனுடைய விளைவாக இந்த விதமாக நன்மைகளை ஆண்டவர் அற்புதங்களை உங்களுக்கு செய்வார்னு சொல்லணும். அதுதான் போதனை. வேதத்தில் பார்க்கும் பொழுது எந்த பாவியும் ஆண்டவர் வந்து பிள்ளைகளாக ஏற்றுக்கொள்கிறார். அந்த பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டு பிள்ளைகள் என்கிற உறவை உருவாக்கி அந்த உறவின் வாயிலாக தான் ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். வெறுமனே ஊழியக்காரங்களை அனுப்பி போய் சொல்லுங்க ஜனங்களிடத்துல, இன்றைக்கு உங்களுக்கு அற்புதம், இன்றைக்கு வரைக்கும் நேற்றைக்கு வரைக்கும் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனை இன்றைக்கு தீர்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு மேஜிக் மாதிரி, இல்லைன்னா ஒரு திடீர்னு ஒரு தீர்க்க தரிசனம் மாதிரி ஒன்றை உரைத்து இன்றைக்கு எல்லாமே ஒரு மந்திர ரீதியாக குறை, அப்படி அல்ல. நீங்கிறது மந்திர ரீதியாக நீங்கிறது என்ற அடிப்படையில் அல்ல. ஆண்டவர் ஆசீர்வதிக்கப்பட ஒரு வழியை காட்டுகிறார். உன்னுடைய வாழ்க்கையை சிந்தித்து பாரு. இப்போது ஆகை தீர்க்கதரிசி புத்தகத்தில் கூட நம்ம பார்க்கிறோம், அந்த மக்களுக்கு நிறைய பிரச்சனைகள். அப்போது வந்து இன்று முதல் உங்களை நான் ஆசீர்வதிப்பேங்கிற வசனம் ரெண்டாம் அத்தியாயத்தினுடைய பத்தொன்பதாம் இடத்துல வருது. அப்போது அதுக்கு முன்னாடி என்ன சொல்கிறாரு? உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள், எதை செய்ய தவறுனீங்களோ அதை செய்ய ஆரம்பிங்க, எதற்கு அழைக்கப்பட்டீங்களோ அந்த அழைப்பை நிறைவேற்ற வாங்க. இந்த மாதிரி ஒரு பேக்ரவுண்டில் அவங்க என்ன செய்ய வேண்டும் அதை சொல்லி அதனுடைய விளைவு தான் ஆசீர்வாதமாக காட்டப்படுகிறது. ஆனால் இந்த ஸ்டீபனுங்கிற இந்த காட்ஸ் லவ் மினிஸ்ட்ரி போதகர் வந்து ஒவ்வொரு நாளும் அவருடைய செய்தியை பார்த்தீங்கன்னா ஒரு தன்னை ஆராய்ந்து பார்க்க தூண்டுகிறது, மனிதன் தன்னை தவறுகளை திருத்தி கொள்ள தூண்டுவது, தேவ உறவை ஏற்படுத்தி கொள்ளும்படியாக தூண்டுவது, மனம் திரும்ப தூண்டுவது, ரட்சிக்கப்பட தூண்டுவது, பரிசுத்தமடைய தூண்டுவது, நீதியின் வழி நடக்க தூண்டுவது, வேத வார்த்தைகளின்படி வாழ தூண்டுவது, தேவனுடைய ஆலோசனைகளை கற்றுக்கொள்ள தூண்டுவது. இந்த மாதிரிப்பட்ட எந்த விதமான போதனையும் செய்யாமல் ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஜனங்களுடைய பிரச்சனைகள் கஷ்டங்கள் இவைகளை பட்டியலிட்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார், இதெல்லாம் உங்களுக்கு நீங்கி போகுது, நீங்கள் வீட்டுக்கு போங்க, everything will be all right. இது சொன்னால் என்ன? இது கிறிஸ்தவ போதனையா? இது கிறிஸ்தவ போதனை வேலையா? இல்லை தி இது வந்து ஒரு குறி சொல்கிற வேலையா? இது தீர்க்க தரிசனமா இல்லை குறி சொல்கிறதா?
நல்ல கல்யாணத்திற்கு மாப்பிள்ளை பார்த்து பொண்ணை பார்த்து அவருடைய வாழ்க்கையை செட்டில் பண்ணி நல்ல சந்ததியை கொடுத்து கர்த்தருடைய ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேல் வீட்டை கட்டுவித்த ராகேலை போல லேயாளை போல இனி உங்களை வாழ்ந்திருக்க செய்வாராக.
டிவியில் கூட ராசி போலாம் அது இதுன்னு இந்த நாள் நல்ல நாளெல்லாம் சொல்கிறவங்க கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேருக்கு இந்த நாள் நல்ல நாள் இல்லைங்கிறாங்க. ஆனால் இவர் வந்து எல்லாருக்கும் நல்ல நாள். எந்த நாள்? இவருடைய நிகழ்ச்சியை பார்க்க வந்த இந்த நாள். இன்றிலிருந்து க இன்று கர்த்தர் உங்களுக்கு எல்லாம் செய்கிறான்னு சொல்லி என்ன அர்த்தம்? நேற்று வரை கர்த்தர் செய்யலை. செய்யாதது காரணம் என்ன? இவங்க அந்த நிகழ்ச்சியை பார்க்கல. ஆனால் பார்த்தவர்களும் டெய்லி இந்த செய்தி தான் கேட்குறாங்க.
கொஞ்ச நேரத்துக்குள்ள கணிசமான எண்ணிக்கையில் மக்கள் அவருடைய நிகழ்ச்சியை பார்க்குறாங்க. அப்போது இந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது ஒரு அடிப்படையை சொல்ல வேண்டாமா? இது ஒரு கிளி ஜோசியமா? இது ஒரு ஜோசியமா? இன்றைக்கு கர்த்தர் இப்படி செய்கிறான்னு சொல்கிறது. புதிய ஏற்பாட்டினுடைய கொள்கைகள் என்ன? புதிய ஏற்பாட்டுடைய கோட்பாடுகள் என்ன? புதிய ஏற்பாட்டுடைய செய்தி என்ன? ஆலோசனைகள் என்ன? மக்களுக்கு நம்ம என்ன சொல்லணும்? உங்கள் பிரச்சனைகள், உங்களுடைய கஷ்டங்கள், துன்பங்கள், இவைகளுக்கு மத்தியிலே மனம் திரும்பியிருக்கீங்களா? ரட்சிக்கப்பட்டிருக்கீங்களா? கர்த்தரை ஒப்பு கொடுத்துருக்கிறீங்களா? கர்த்தருடைய வழிகள் நடப்பதற்கு உங்களை அர்ப்பணித்திருக்கிறீங்களா? தேவ உறவோடு வாழ்கிறீங்களா? தேவ ஐக்கியத்தோடு, இதெல்லாம் சொல்லணும். சொல்லாமல் வெறுமனே சொன்னால் அது ஒரு ஜோசியர். இப்போ டிவிலெல்லாம் வந்து நல்லா கெட்டவங்க சொல்கிறாங்க, யாருடைய மாரல் லைஃப்பை பற்றி பேச மாட்டாங்க. அவங்க வந்து பரிகாரம் பண்ணுறது, பூஜை பண்ணுறது, அதை பற்றி இதை பற்றி தான் சொல்லுவாங்க. நல்ல நாள் கெட்ட நாள்னு சொல்லிட்டு போவாங்க. அதுதான் ஜோசியருடைய வேலையும் கூட. நாம் ஜோசிய வேலை பார்க்க வரல, ஊழியம் பண்ண வந்திருக்கிறோம், போதனை வந்திருக்கோம். எதற்கு இதை சொல்லுகிறேன்னு சொன்னால், இதை குறை சொல்லுகிறேன்னு வேற எடுத்துக்கலாம். குறை சொல்கிறாரு, குறைய சொல்லலை. இது போன்ற குறைவான வழியில் நாம் வந்து போதித்து செயல்பட்டு கொண்டு தான் இதுவே ஒரு பாரம்பரியமாக மாறிவிடும், மாறிவிட்டது. இயேசு அழைக்கிறார். ஸ்தாபனத்தின் மூலமாக உருவாக்கப்பட்ட ஒரு தவறான பாரம்பரியத்தினுடைய அந்த பின் விளைவுகள் தான் இன்றைக்கு பெரும்பாலான ஊழியங்களில் பிரதிபலிக்கிறது. அவர்கள்தான் அடிப்படை சுவிசேஷத்தை விட்டு விலகி, அடிப்படை தேவனுடைய வார்த்தைகளை விட்டு விலகி, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார், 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 ஆசீர்வதிக்கிறார் இதையே சொல்லி ஊழியத்தை அவர்கள் பெரிதாக்கினார்கள். அவர்களுடைய அந்த ஊழிய ஸ்டைல் தான் இன்றைக்கு பெரும்பாலும் நம்ம நம்ம தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி எட்டு சதவீத சுவிசேஷ ஊழியங்களும் இருக்குது. பெரும்பாலான சபைகளும் இதுதான் இருக்குது. எனவே இப்படிப்பட்ட நிலைமையே தொடர்ந்து கொண்டு இருக்கக்கூடாது. கொஞ்சம் வேதத்துக்கு திரும்புவோம், சத்தியத்துக்கு திரும்புவோம், வேத அடிப்படைக்கு திரும்புவோம் என்ற காரணத்துக்கு இதை சொல்கிறோம். எனவே நாம் போதனை வேலை செய்தால் ஜோசியர் வேலை பண்ணலை, கர்த்தருடைய வார்த்தைகளை, வசனங்களை, ஆலோசனைகளை போதிக்கிறதுக்கு தான் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த மாதிரியே செஞ்சால் இப்படி தான் அடுத்த சந்ததியும் உருவாகும். ஆக தவறான சந்ததி உருவாவதற்கு நாமே காரணமாகக்கூடாது. நாம் ஆராய்ந்து பார்க்கணும். குறை சொல்லுகிறான் என்ற கோணத்தில் எடுத்துக்கொள்ளாதபடிக்கு இது நாம் சிந்தித்து பார்ப்பதற்கான ஒரு தேவையாக இருக்கும் என்பதை புரிந்து கொண்டு நாம் சிந்திக்க வேண்டும். இது போன்ற போலியான நம்பிக்கைகளை விரும்புகிற மக்களும் சிந்திக்க வேண்டும். இன்றைக்கு உனக்கு அற்புதம் நடக்கும், அற்புதம் நடக்கும் இப்படி சொல்லுகிற ஒரு சத்தத்தை கேட்டுக்கொண்டே வாழ்க்கையில் காணல் நீர் போல் ஆசீர்வாதங்களை பெறாமலே கடந்து போகக்கூடாது. அடிப்படை நம்பிக்கை கிடைக்கணும், செயல்பட நம்பிக்கை கிடைக்கணும். அந்த நம்பிக்கைக்காக ஆண்டவருக்கு உங்களை உண்மையாக ஒப்பு கொடுத்து ஆண்டவரை சார்ந்து வாழ வேண்டும். அப்பொழுது நீங்கள் உண்மையாக ஆசீர்வாதத்தை பெறுவீர்கள். இல்லைன்னா போலியாக நம்பிக்கைகளை பெற்று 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 உண்மையான நன்மைகளை ஒருபோதும் பெறாதவர்களாக மாறிவிடுவோம்.